கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய கிருபைகளினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை சங்கீதம் 29:11 வசனம், Psalms 29 verse 11. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்திலும் அப்பா உங்களுக்கு சமாதானத்தை அருளி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு அநேக குடும்பத்துல என்ன இல்லை, சமாதானம் இல்லை. எல்லோருக்கும் அந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கும். அப்பா சொல்றாங்க, நான் எல்லாவற்றையும் மாற்றி உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து அடுத்து ஆசீர்வாதத்தையும் தருவேன் என்று சொல்லுகிறார். வெறுமனே சமாதானம் கொடுக்கிறது மாத்திரமல்ல, இந்த பூமியில வாழ்வதற்கு தேவையான எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், Psalms 30 chapter verse 11. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, எல்லா சமாதான குறைச்சலையும் உங்களை விட்டு நான் எடுத்து போட்டு உங்களுடைய புலம்பல்கள் எல்லாவற்றையும் ஆனந்த களிப்பாக நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அப்பா உங்களுடைய எல்லா புலம்பல்களையும் மாற்றி ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். அதே சங்கீதம் 125ஆம் அதிகாரம் 5வது வசனம், Psalms 125 verse 5. கடைசி, தங்கள் கோணலான வழிகளை சாய்க்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரே போக பண்ணுவார். ஏசப்பாவை தேடாம இன்னைக்கு அநேகர் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லியும் அநேகர் கிறிஸ்தவர்கள் அறியாதவர்களும் நமக்கு விரோதமாக அநேகர் எழுந்து வந்திருப்பாங்க. அவங்கள அப்பா எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறாங்க? தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்க்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோட போக பண்ணுவார். உங்களுக்கு விரோதமா யாரா இருந்தாலும் சரி, அவங்கள அப்பா என்ன பண்ணுவாங்களா, அக்கிரமக்காரரோட போக பண்ணுவாரு. உங்களையோ சமாதானம் உண்டு, இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அப்பா சொல்றாங்க, உங்களுக்கு சமாதானம் நிச்சயமாக உண்டு. சோத்திரம். நீங்க நினைக்கலாம் எப்படி வரும்னு சொல்லி, ஆனா அப்பா நினைச்சா எப்பேற்பட்ட ராஜாவா இருந்தாலும் சமாதானத்தை தருவார். புதிய ஏற்பாடுல நாம லூக்கால பார்க்கலாம். சோத்திரம். சர்வ வல்லமுள்ள தேவன் ரெண்டு ராஜாக்கள் ஆண்டவரை கொலை செய்வதற்காக என்ன பண்ணாங்க, கொண்டு போனாங்க. பிலாத்துக்கிட்டும் ஏரோதுகிட்டையும் அழைத்து கொண்டு சென்றாங்க. அந்த ரெண்டு ராஜாக்களும் சண்டை பண்ணுகிறவர்களாக, பகைக்கிறவர்களாக இருந்தாங்க. ஏசப்பா வந்த இடத்துல சமாதானம் வரும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். வசன ஆதாரமாக லூக்கா 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், Luke 23rd chapter verse 12. முன்னே ஒருவருக்கொருவர் பகைஞராயிருந்த பிலாத்துவும் ஏரோதும், இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க?
பிலாத்து ஏரோதும் பகைஞரா இருந்தாங்க. ஏசப்பாவை அவங்க கிட்ட கூட்டு போனோன்னே அன்றைய தினம் சிநேகிதர் ஆனார்கள். அல்லேலூயா. அன்றைய தினமே என்ன ஆயிட்டாங்க? சிநேகிதர் ஆயிட்டாங்க. ஸ்தோத்திரம். ஏசப்பா வந்தாங்கன்னா சமாதானம் வரும். இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல ஏசப்பாவை welcome பண்ணுங்க, ஏசப்பாவை கூப்பிடுங்க. ஏசப்பா வந்தாங்கன்னா சமாதானம் வரும். இப்பொழுது நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாம். இன்னைக்கு தேவ சமாதானம் உங்கள் வீட்டுல இறங்கி வரும். அப்பா உங்க வாழ்க்கையில இறங்கி வருவாங்க. அப்பா உங்க இருதயத்துல இறங்கி வருவாங்க. அன்பின் பரலோக தகப்பனே, இப்பொழுது உங்களுடைய கல்வாரி சிலுவை நாங்க நோக்கி பார்க்கிறோம். அப்பா, நீங்க கல்வாரி சிலுவையில எல்லோரையும் கண்ணோக்கமா இருந்தீர். இப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கமாய் பார்த்து கொண்டிருக்கிறீர். நீர் வந்த இடத்துல சமாதானம் உண்டு. அந்த ஏரோதா இருந்தாலும் சரி, பிலாத்துவா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் சரி, நீங்க வந்தீங்கன்னா சமாதானம் உண்டு. இன்னைக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்க கூப்பிடுங்க, ஏசப்பா என் இருதயத்துக்குள்ள வாங்க, என் இல்லத்துக்குள்ள வாங்கன்னு கூப்பிடுங்க. இப்பொழுது உங்களுக்கு சமாதானம் வருகிறது. சமாதானம் மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனுடைய வேதனையை கூட்ட மாட்டேன் என்று சொன்ன தேவன் அவருடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து வருகிறது. Thank you Jesus. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலையும் கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. Thank you Jesus. ஒவ்வொருடைய வீட்டிலையும் குடும்பத்திலையும் அப்பாவோட வல்லமைகள் இறங்கி கொண்டிருக்கிறது. எல்லா தடைகள், எல்லா போராட்டங்கள், எல்லா விக்கிரகங்கள் எல்லாம் இப்பொழுது ஒளிந்து போகிறது. உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா அந்தகார வல்லமைகள், கிரியைகள் எல்லாம் செயலற்று போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ரோமர் 16:20, ரோமன் 16:20 சொன்னது போல, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுகிறார். தடைகளை உண்டு பண்ண சாத்தான், போராட்டத்தை உண்டு பண்ண சாத்தான், எல்லாவற்றையும் வியாதியை கொண்டு வந்த இப்படி உங்களுடைய லைஃபை புலம்ப வைத்து கொண்டிருந்த எல்லா சாத்தானுடைய கிரியைகள் இந்த நொடி அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நொடியே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. Thank you Jesus. இன்றே இந்த நொடியே அப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிறார். திருமண தடைகளை உடைக்கிறார். Thank you Jesus. யார் யாரெல்லாம் ஐசியூல இருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு சுயநனவு இல்லையே என்று சொல்லி வேதனையோடு கூட பார்க்கலாம். இப்பொழுது கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. மரித்தோர்கள் எழும்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம். குருடர்கள் பார்க்கிறதற்காய் ஸ்தோத்திரம். செவிடர்கள் கேட்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சப்பானிகள் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற தேவன். அன்னைக்கு ஏசப்பா பூமியில உலாவிக் கொண்டிருக்க செய்த அதே அற்புதத்தை இன்றும் செய்ய அவர் வல்லமை உடையவராயிருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் மகளே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் மகனே. இப்பொழுதே அந்த வல்லமை இறங்குகிறது. எஸ், அதே வல்லமை எஸ் இப்பொழுது இறங்குகிறதற்காக நன்றி. விடுதலையை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். The name of Jesus, receive the deliverance. Thank you Jesus. இப்பொழுதே நீங்க விடுதலை பெற்றுக்கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். இன்னைக்கு என்ன கண்ணீரோடு கூட இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, நீங்க எங்க இருந்து பார்த்தாலும் சரி, இப்பொழுது அப்பாவோட வல்லமை இறங்குனதற்காய் இந்த நொடியே அப்பா அற்புதத்தை செஞ்சிட்டாங்க. எஸ், நீங்க அற்புதத்தை செய்ததுக்காய், எஸ் I can see தேவனுடைய வல்லமை இறங்குனதற்காய் நன்றி அப்பா. Thank you Lord. எல்லோருக்கும் எஸ் லார்ட், ஒரு சிலருக்கல்ல, இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் நீர் அற்புதத்தை செய்துட்டீர். உம்முடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்த போகிறதுக்காய், மகிமைப்படுத்த போறதுக்காய் ரட்சகர் மீட்பரும் பரிசுத்தருமான கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இன்னைக்கு பார்த்து எல்லாருக்கும் ஏசப்பா அற்புதம் செஞ்சிருக்காங்க. எல்லாரும் சாட்சி சொல்லுங்க. சோத்திரம் இல்ல கமெண்ட்ஸ்லயாவது போடுங்க. தேவநாமம் மகிமைப்படட்டும். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்களும் ரட்சிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.